Hello friends, நான் தான் உங்கள் simmaa பேசுகிறேன். அதான் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய guru peyarchi ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரல் மாதம் guru peyarchi ஆகுது. அது திருக்கணிதப்படி ஏப்ரல் மாதமும் வாக்கிய பஞ்சாங்கப்படி மே மாதமும் guru பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இந்த பெயர்ச்சி மேஷ ராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது மேஷ ராசியாக இருந்தாலும் சரி, மேஷ லக்னத்தில் பிறந்தவங்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து தெளிவான விளக்கம் கொடுக்கப்படும். அதாவது இந்த guru peyarchi வந்து மேஷத்துக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சகாய guru அப்படின்னு சொல்லுவோம். அதாவது மேஷத்துக்கு guru பகவான் மூணாம் வீடு முயற்சி ஸ்தானத்தில் போகிறார். இந்த குருவோட பெயர்ச்சி முதல்ல எதனால் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக எல்லாரும் சொல்கிறாங்க அப்படின்னா, இது எல்லாமே அதாவது guru, சனி, ராகு, கேது இந்த கிரகங்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா வருட கிரகங்கள். அதில் guru வந்து பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறை தான் பெயர்ச்சி ஆகும். ஸோ ஒரு வீட்டில் guru போயிட்டார்னா அடுத்த ஒரு வருஷம் அதே வீட்டில் இருக்க போகுது. ஸோ அதனால் நம்மளுடைய வாழ்க்கையில் முக்கியமான விஷயங்கள் எல்லாத்தையும் குறிக்கக்கூடியது எது அப்படின்னா இந்த guru peyarchi. So அதனால தான் அந்த guru பெயர்ச்சிக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் அதிகம். ஸோ இந்த guru இப்போ மேஷத்துக்கு என்னவா இருக்க போகுது அப்படின்னா சகாய குருவாக மாறப்போகிறார். அதாவது மூணாம் வீடு முயற்சி ஸ்தானம். அந்த முயற்சி ஸ்தானத்தில் கோச்சார guru இருக்கக்கூடிய அந்த ஒரு வருஷம் பார்த்திங்கன்னா நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த முயற்சியாக இருந்தாலும் குருவுடைய முழு சப்போர்ட் உண்டு. அதாவது சகாய guru அப்படின்னா என்னென்னா, நீங்கள் எந்த முயற்சி எடுத்தாலும் சரி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார், சப்போர்ட் பண்ணுவார். அதாவது நம்ம வாழ்க்கையில் எல்லாருமே முயற்சி எடுப்போம். எடுக்கிற எல்லா முயற்சியும் எல்லா நேரத்துலையும் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியாது. நிறைய பேர் வந்து ஏதோ ஒரு முயற்சி எடுப்பாங்க, ஆனால் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியுதா அப்படின்னா கிடையாது. ஒரு சில நபர்களுக்கு தான் எடுக்கக்கூடிய முயற்சிகள் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். அந்த சக்ஸஸுக்கு என்ன முக்கியம் அப்படின்னா, நீங்கள் எடுக்கிற முயற்சி கரெக்டான முயற்சியாக இருக்கணும். அதே நேரத்தில் உங்களுக்கு யாராவது ஒருத்தர் சப்போர்ட் பண்ணதுக்கு ஆளுங்க இருக்காங்க அப்படின்னா அந்த முயற்சி சீக்கிரம் நல்லபடியாக முடியும், சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். ஒரு பெரிய கம்பெனியில் வேலைக்கு போகிறீங்க, அந்த கம்பெனியில் வேக்கன்சி இருக்குது. அதே கம்பெனியில் ஒரு நல்ல சீனியர் போஸ்ட்டில் உங்களோட ஃப்ரெண்டு இல்லை சொந்தக்காரங்க யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ் மூலிமா சீக்கிரம் நான் அந்த கம்பெனியில் வேலை கிடச்சிரும். அவங்களுடைய சப்போர்ட் மூலிமா கொஞ்சம் ஈஸியாகவே கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை, அந்த கம்பெனியில் உங்களுக்கு யாரையுமே தெரியாது அப்படின்னா எல்லா முயற்சியும் நீங்கள் தான் போட்டாலும் சப்போர்ட் பண்ணதுக்கு ஆள் இல்லை. ஸோ இப்போ சப்போர்ட் பண்ணதுக்கு ஆள் இல்லை அப்படின்னா என்ன ஆகும்னா, நம்ம முயற்சி போட்டாலும் நம்ம போடக்கூடிய எல்லா முயற்சியும் கரெக்டாக முடியாது. அதுதான் விஷயம். இப்போ guru பகவான் என்ன பண்ண போகிறார் அப்படின்னா, அவர் சகாய குருவாக மாறி அடுத்து ஒரு வருஷம் நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த முயற்சியாக இருந்தாலும் குருவுடைய முழு சப்போர்ட் உண்டு. ஸோ இதுதான் முக்கியமான விஷயம்.
ஸோ இந்த குருவுடைய சப்போர்ட் கா என்ன காரணம்? அதாவது முயற்சி ஸ்தானத்தில் குரு இருந்தாலே அது சகாய குரு. அதில் குறிப்பாக குருவுடைய திருஷ்டி ரொம்ப முக்கியம். அதாவது மற்ற கிரகத்துக்கும் குருவுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்ன அப்படின்னா பார்வை தான். மற்ற கிரகங்களை விட குருவுக்கு ஸ்பெஷல் பார்வை உண்டு. அதாவது எல்லா கிரகத்துக்கும் ஏழாம் பார்வை இருக்குது, அது ஜோசியம் தெரிஞ்ச எல்லாருக்கும் தெரியும். ஆனால் குருவுக்கு அதை தாண்டி ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா அஞ்சாம் பார்வையும் இருக்குது, ஒன்பதாம் பார்வையும் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு பார்வை ஆல்ரெடி இருக்கக்கூடிய ஏழாம் பார்வை, இந்த மூணு பார்வையில் குரு எந்தெந்த வீட்டெல்லாம் பார்க்குறாரோ அந்த வீட்டெல்லாம் வளர்த்து விடுவார். ஸோ அதனால் குரு ஒரு வீட்டில் இருந்தாலும் அவருடைய பலன்கள் நாலு வீட்டில் கிடைக்கும். அவர் இருக்கிற வீட்லேயும் பலனை கொடுப்பார், அவர் பார்க்குற மூணு வீட்லேயும் பலனை கொடுப்பார். ஸோ அப்போ இந்த சகாய குரு என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுது அப்படின்னா, குருவுடைய அஞ்சாவது திருஷ்டி, அஞ்சாம் பார்வை எங்கே விழப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஏழாம் வீட்டில், மேஷத்துலேருந்து கரெக்டாக ஏழாம் வீட்டில் குருவுடைய அஞ்சாம் பார்வை விழும். ஸோ ஏழாம் வீட்டில் குரு பார்வை விழுந்துட்டாலே உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பார்ட்னர் அமைவாங்க. அதாவது ஒரு சிலர் கல்யாண வயசில் இருப்பீங்க, கல்யாணத்துக்கு இப்போ வரன் தேடிட்டு இருக்கீங்க, பொண்ணு தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா நல்லபடியாக ஒரு பொண்ணு அமைஞ்சு கல்யாணம் பண்ணுவீங்க. உங்களுக்கு வாழ்க்கைக்கு ஒரு துணை கிடைக்கும். இல்லை ஒருத்தர் ஏதோ பிஸ்னஸ்க்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக அந்த பிஸ்னஸ் பண்ணதுக்கு கூட சப்போர்ட் பண்ணதுக்கு ஏதாவது ஒரு பார்ட்னர் வந்து நல்ல பார்ட்னர்ஷிப்பில் அந்த பிஸ்னஸை தொடங்கிறதுக்கு யாராவது வந்து அமைவாங்க. ஸோ அந்த மாதிரி உங்கள் வயசு என்ன, நீங்கள் எந்த விஷயத்துக்கு முயற்சி பண்ணுறீங்களோ அதற்கேற்ப ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல பார்ட்னர் இந்த குரு பகவான் கொடுப்பார். அதுலேயும் குறிப்பாக இந்த குருவுடைய பார்வை இருக்கிறதுனால ஏழாம் பாவத்தில் இப்போ அமையக்கூடிய பார்ட்னர் வந்து கரெக்டாக நல்லவராகவே இருப்பார். ஸோ அதில் சந்தேகமே வேண்டாம். ஏன்னா குருவுடைய பார்வை அதனுடைய பலன் கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா குரு வந்து ஜோசியத்தை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க சுப கிரகம், நல்லவர். மற்ற எல்லா கிரகத்தை விட குரு தான் முழுக்க நல்லவர். ஸோ குருவுடைய பார்வையில் ஒருத்தர் கிடைக்கிறார் அப்படின்னா அவரும் ரொம்ப நல்லவராகவே இருப்பார். ஸோ அதுலேயும் குறிப்பாக குருவுடைய தன்மைகள்லேயே கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குருவுடைய தன்மைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய பார்ட்னர் வெஜிடேரியனாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அசைவம் எனக்கு பிடிக்காதுங்க, நான் வெஜிடேரியனுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வெஜிடேரியனாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இல்லை ரொம்ப படித்தவராக இருக்கவும் வாய்ப்பு இருக்குது. நிறைய டிகிரி முடித்தவங்க, பிஹெச்டி முடித்தவங்க, இந்த மாதிரி கேட்டகரியில் இருக்கிற பெரிய படிப்பாளிகள், இந்த மாதிரி கேட்டகரியில் கூட ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு பார்ட்னர் அமையறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ அந்த மாதிரி ஏதோ ஒரு விதத்தில் ஒரு நல்ல உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல ஒரு பார்ட்னரை குரு பகவான் கொடுப்பார். ஸோ அந்த பார்ட்னர் மூலியமாக நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த முயற்சியாக இருந்தாலும் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். அதாவது குரு வந்து சகாய குரு தான், சப்போர்ட் பண்ணக்கூடியவர் தான். அவர் யார் மூலியமாக சப்போர்ட் பண்ணுறாரு அப்படின்றதும் முக்கியம். ஸோ ஏழாம் பாவத்தில் குருவுடைய பார்வை இருக்கிறதுனால உங்கள் பார்ட்னர் மூலியமாகவே நிறைய சப்போர்ட் கொடுக்கறதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த மாதிரி குருவுடைய பார்வை அஞ்சாம் பார்வை நல்லதை பண்ணும். அதுக்கு அடுத்தது குருவுடைய ஏழாம் பார்வை. ஸோ அதுவும் முக்கியமான பார்வை. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, குருவுடைய ஏழாம் பார்வை தன்னோட வீட்டையே பார்க்கும், பாக்கியஸ்தானத்தை பார்க்கும். அதாவது மேஷத்தை பொறுத்த வரைக்கும் பாக்யாதிபதி யார் அப்படின்னா குரு தான். இப்போ இருக்கக்கூடிய குரு மூணாம் வீட்டிலேருந்து ஏழாம் பார்வையாக ஒன்பதாம் வீட்டு தன்னோட வீட்டையே பார்ப்பார். ஸோ பாக்கியஸ்தானத்தையே பாக்கியாதிபதி பார்க்குற காலகட்டம் ரொம்ப அமோகமான காலகட்டம். முதல்ல பாக்கியம்னா என்னங்க அப்படின்றது தான் முக்கியமான விஷயம். அது தெரிஞ்சாதான் அதனுடைய இம்பார்ட்டன்ஸ் புரியும். அதாவது முன் ஜென்மத்தில் ஒரு சில பிறவிகளுக்கு முன்னாடி நாம் நிறைய நல்லதும் பண்ணியிருப்போம், தீயதும் பண்ணியிருப்போம். அதற்குண்டான பலாபலன்கள் தான் இந்த பிறவியில் நாம் அனுபவிச்சுட்டு இருக்கோம். அதாவது லைஃப்பில் எப்பயுமே எல்லாருக்குமே நான் ரொம்ப ஜாலியாக இருக்கேங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேங்க, வாழ்க்கையே வெறுத்துருச்சு அப்படின்னு சொல்ல முடியாது. எல்லார் வாழ்க்கையிலையும் சமமாக ஏற்றத்தாழ்வோட இன்பம் துன்பம்னு கலந்து வரும். அதுதான் வாழ்க்கை. அந்த இன்ப துன்பத்தில் இன்பத்தை எப்போ அனுபவிக்கிறோம் அப்படின்ற காலகட்டம் பார்த்திங்கன்னா, நம்மளுடைய பாக்கியஸ்தானத்தில் முக்கியமான கீ பிளானட்ஸ் ஏதாவது போகும்போதும் அந்த பாக்கியஸ்தானத்தை ஏதாவது சுபகிரகங்கள் பார்க்கும்போதும் தான் நல்லதாக அனுபவிப்போம். காரணம் என்ன அப்படின்னா, நான் முன் ஜென்மத்தில் செஞ்ச நல்ல வினைகளுக்கு உண்டான எல்லா பலன்களையும் எடுத்துகிட்டு வந்து ஒரு சேஃப்டி லாக்கரில் போட்டு வைக்கிற இடம் எது அப்படின்னா அதுதான் பாக்கியஸ்தானம், ஒன்பதாம் வீடு. அதாவது நம்ம கையில் காசு இருந்தால் என்ன பண்ணுவோம், ஏதாவது பேங்க்கில் போய் வைப்போம். இல்லை நிறைய வேல்யூபிள்ஸ் இருக்குது, நிறைய நகை வச்சுருக்கோம், இல்லை ஏதாவது வந்து வீட்டு பத்திரம், அந்த மாதிரி முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னா இதை எங்கேயாவது போய் வைக்கலாமா, எங்கே ரொம்ப சேஃப்டியான இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேங்க்லேயே லாக்கர் தருவாங்க. ஸோ அது ரொம்ப சேஃப்டியான இடம், அங்கே போய் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் பேங்க் லாக்கரில் நீங்கள் போய் எல்லாத்தையும் வச்சுட்டு வரலாம் உங்கள் பொருளை. ஸோ அதே மாதிரி தான் பேங்க்கில் லாக்கர் எப்படி தனியாக தராங்களோ அதே மாதிரி உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் முன் ஜென்மத்தில் செஞ்ச நல்ல வினைகளுக்கு உண்டான பலன்கள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு ஒரு சேஃப்டி லாக்கரில் போட்டு வைக்கிறது தான் பாக்கிய ஸ்தானம்.
ஒன்பதாம் வீடு. அந்த பாக்யாதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷத்துக்கு குரு தான். ஸோ அந்த குரு தன்னோட வீட்டையே இப்போ பார்க்குறாரு. ஸோ அதனால் முன் ஜென்மத்தில் நீங்கள் செஞ்ச நல்வினைகளுக்கு உண்டான எல்லா நல்ல பலன்களும் அடுத்து ஒரு வருஷத்தில் கிடைக்கும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், அடுத்த ஒரு வருடம் நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த முயற்சியாக இருந்தாலும் அந்த குருவுடைய சப்போர்ட் முழுக்க இருக்குது. ஸோ அதனால் ஏதாவது முயற்சி எடுத்தாலே போதுங்க, வாழ்க்கையில் டெஃபினட்டாக சக்ஸஸ்ஃபுல்லாக வரலாம். அதுதான் முக்கியம். வாழ்க்கையில் ஜெயிக்கிறவங்களுக்கும் ஜெயிக்க முடியாமல் இருக்கிறவங்களுக்கும் இருக்கிற ஒரே வித்தியாசம் என்னென்னா எடுக்கக்கூடிய முயற்சிகள். நிறைய பேர் செய்கிற ஒரு தப்பு என்னென்னா, ஜோசியரை போய் பார்ப்பாங்க. ஜோசியர் வந்து டைம் சூப்பராக இருக்குது, இந்த காலகட்டம் ரொம்ப அமோகமாக இருக்குது, வாழ்க்கையில் பெரிய ஆளாக வரப்போகிறீங்க அப்படி இப்படின்னு ஜோசியர் நல்லா சொல்கிறார், பாசிட்டிவாக சொல்கிறார். அந்த ஜோசியர் சொல்லிட்டார் நான் சூப்பராக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் உட்காந்து படுத்து தூங்கிட்டு இருப்பாங்க. வீட்டில் டிவி போட்டு டிவி பார்ப்பாங்க, மூணு வேளையும் சாப்பாடு வரும், நல்லா சௌகரியமாக உட்காந்து சாப்பிட்டுட்டு படுத்து தூங்கிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறமேட்டு ஒரு வருஷம் போய் ஜோசியர் போய் பார்த்து சொல்லுவாங்க, என்னங்க நீங்கள் அப்படி சொன்னீங்க இப்படி சொன்னீங்க எதுவுமே நடக்கலைங்க, நான் வீட்டில் தாங்க வெட்டியாக உட்காந்துட்டு இருந்தேன் ஒரு வருஷம் ஃபுல்லாக அப்படின்னு சொல்லுவார். அதாவது ஜோசியர் இதில் சொன்னது தப்பா அப்படின்னா அது தப்பு கிடையாது. அவர் ஜாதகத்தில் என்ன இருக்கோ அதை சொல்லியிருக்கார். ஆனால் எந்த விஷயமா இருந்தாலும் அந்த முயற்சி தான் முக்கியமான விஷயம். நம்ம முயற்சி எடுக்காமல் வாழ்க்கையில் எதுவுமே சாதிக்க முடியாது, ஜெயிக்க முடியாது. நம்ம வாழ்க்கையில் சாதித்தவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா அதிகப்படியான முயற்சிகள் எடுத்தவங்க தான். சும்மா வந்து எல்லார் வீட்லேயும் வந்து இப்போ சாப்பிட்டுட்டு படுத்து தூங்கலாம், சாப்பிட்ற லெவலுக்கு கையில் காசு எல்லாருக்கும் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஸோ அப்படியே படுத்து தூங்கிட்டு இருந்தால் வேறு என்ன பண்ணுறது, வாழ்க்கையில் எப்படி முன்னேற்றம் வரும் அப்படின்னு பார்த்திங்கன்னா முன்னேற்றம் பெருசாக வராது. இப்போ டைம் சாதகமாக இருக்குது. சாதகமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எடுக்கிற எந்த முயற்சியாக இருந்தாலும் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். ஸோ அதனால் என்ன பண்ணணும், மேஷ ராசிக்காரங்க அதிகப்படியான முயற்சிகள் எடுக்கணும், அதுதான் முக்கியம். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ முயற்சி எடுக்கிறீங்களோ அந்த முயற்சிக்கு ஏற்ப உங்களுக்கு குருவுடைய சப்போர்ட் முழுக்க கிடைக்கும். காரணம் என்ன, பாக்யாதிபதின்ற காரணத்தால் குரு சப்போர்ட் பண்ணுவார். குரு அதே மாதிரி ஏழாம் வீட்டையும் பார்க்கறதுனால உங்கள் பார்ட்னரும் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு அதிக வாய்ப்பு உண்டு. ஸோ இந்த மாதிரி ஏதோ ஒரு ரூபத்தில் சப்போர்ட் மட்டும் அதிகமாக கிடைக்கும். ஸோ அதனால் முயற்சி எடுங்க, சக்ஸஸ் கிடைக்கும். சரி, நீங்கள் சொன்ன மாதிரி நான் முயற்சி எடுக்கிறேன், அது கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியும். காரணம் என்ன அப்படின்னா குருவுடைய ஒன்பதாம் பார்வை, அதாவது மொத்தம் மூணு பார்வை இருக்குது. அஞ்சாம் பார்வை ஏழாம் பார்வையை பற்றி சொல்லியாச்சு. இப்போ வந்து கடைசியாக இருக்கக்கூடிய ஒன்பதாம் பார்வை. ஸோ அந்த ஒன்பதாம் பார்வை எங்கே விழுது அப்படின்னா உங்களுடைய லாபஸ்தானம் பதினோராம் வீட்டில் விழுது.
அது ரொம்ப முக்கியமான வீடு. பதினோராம் வீடு லாபஸ்தானம்னு வச்சுருப்போம். அது என்னங்க லாபஸ்தானம் அப்படின்னா, நம்ம எடுக்கக்கூடிய எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் ப்ராஃபிட்டபுளாக முடியுதா, சக்ஸஸ்ஃபுல்லாக முடியுதா அப்படின்னு சொல்கிறது தான் லாபஸ்தானம். ஸோ அந்த லாபஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால லாபத்தை அதிகரிக்கும். அதாவது ஒரு பிஸ்னஸ் ஒருத்தர் பண்ணுறார், அவர் ஒரு பத்து வருஷமாக பிஸ்னஸ் பண்ணுறார். ஆனால் பத்து வருஷமாக ஒரே மாதிரி லாபம் வருமா அப்படின்னா வராது. இது பிஸ்னஸ்ஸு ரொம்ப வருஷம் பண்ணுறவங்க யாரை கேட்டாங்க கேட்டீங்கன்னாலும் தெரியும். பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா ஒரு ஒன்று ரெண்டு வருஷம் நல்லா லாபகரமாக போகும், ஒரு ரெண்டு மூணு வருஷம் கொஞ்சம் சுமாராக போகும். சில நேரங்கள் நஷ்டத்துலேயும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்று ரெண்டு வருஷம் நஷ்டத்தில் கூட போகலாம். ஸோ இன்னொரு ஒன்று ரெண்டு வருஷம் ஆவரேஜாக நம்ம அது லாபமும் கிடையாது நஷ்டமும் கிடையாது, ஏதோ பணம் வருது போகுது அப்படியே ரொட்டேஷன்லேயே போயிட்டு இருக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணுறது ஒரே பிஸ்னஸ் தான், பத்து வருஷமாக பண்ணுறாங்க. ஆனால் இந்த லாபத்தில் ஏற்ற இறக்கம் ஏன் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் தான் குருவுடைய பார்வை முக்கியம். குரு எப்பெல்லாம் உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்குறாரோ அப்பெல்லாம் லாபத்தை அதிகப்படியாக கொடுப்பார். அதுதான் முக்கியம். ஸோ குருவுடைய பார்வை அந்த லாபஸ்தானத்தில் விழாத பட்சத்தில் நம்ம என்ன முயற்சி எடுத்தாலும் அந்த லெவலுக்கு அது ப்ராஃபிட்டபுளாக வராது. ஒரே தொழில் தான், மாதம் மாதம் வந்து ஒரு ஐம்பதாயிரம் ஆவரேஜாக ஒரு லாபம் வருது. குருவுடைய பார்வை இருக்கும்போது என்ன அப்படின்னா ஐம்பதாயிரம் லாபத்துக்கு பதிலாக ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் லாபம் வரும். அதுதான் வித்தியாசம். இப்போ குருவுடைய பார்வை அங்கே இல்லை அப்படின்னா எப்படியாவது முட்டி மோதின்னு ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் அவ்வளோதான் லாபம் பார்க்க முடியும். அதே நேரத்தில் குருவோட பார்வை விழுந்துட்டா அப்போ கொஞ்சம் போடுற எஃபர்ட்டுகள்லாம் ரெண்டு மடங்கு மூணு மடங்கு அதிகப்படியான லாபத்தை டெஃபினட்டாக கொடுக்கும். ஸோ அதனால் மேஷ ராசிக்காரங்க ஏதோ ஒரு ரூபத்தில் முயற்சி எடுங்க. இப்போ தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சில பேர் ரொம்ப வருஷமாக யோசிச்சுட்டு இருப்பாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா சில பேர் கன்சல்டேஷன் எடுக்கிறவங்க சொல்கிற விஷயம், சார் நான் ஒரு நாலு வருஷம் முன்னாடி உங்கள்கிட்ட ஜோசியம் பார்த்தேன், நீங்கள் சொன்னதெல்லாம் கரெக்டாக இருந்தது, என்ன பிஸ்னஸ் பண்ணலான்னு கூட நீங்கள் போன தடவை பேசும்போது சொன்னீங்க, நான் இப்பயும் யோசிச்சுட்டு தான் இருக்கேன், அந்த பிஸ்னஸ் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி. அதாவது நாலு வருஷம் முன்னாடி அஞ்சு வருஷம் முன்னாடி பார்த்து இந்த ஜோ பிஸ்னஸ் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் கூட அந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு யோசிக்கிறதுக்கே நாலஞ்சு வருஷம் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி எல்லா விஷயத்திலும் டிலே பண்ணாதீங்க. இப்போ காலகட்டம் கரெக்டாக இருக்குது, காலகட்டம் ரொம்ப சாதகமாக இருக்குது.
ஸோ அதனால் ரொம்ப யோசிக்கிறத விட்டுட்டு இப்போ வந்து நீங்கள் ஆரம்பிக்கிற நேரம் வந்தாச்சு. இந்த பிஸ்னஸ்ஸு ஏதாவது ஒரு விஷயம் கொஞ்சம் முயற்சி எடுத்து ஆரம்பிச்சிங்கன்னா டெஃபினட்டாக குருவுடைய சப்போர்ட்டு, சகாய குரு முழு சப்போர்ட் கொடுப்பார். ஸோ அதனால் எடுக்கக்கூடிய எந்த முயற்சியாக இருந்தாலும் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். ஸோ அதனால் முயற்சி எடுங்க, கண்டிப்பாக வந்து உங்களுக்கு சக்ஸஸ் உண்டுங்க. சரியா? இதுதான் விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.